Bakthi Oli YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு இறை நிலையை அடைய, இறைவனை அடைய நிறைய வழிமுறைகள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். உடலில் ஏற்படுகின்ற நோய்கள் தீர ஆதி தெய்வீகமாக கர்ம வினைகளால் ஏற்படுகின்ற நோய்களை தீர்க்க நமக்கு தெய்வ வியபாஷய சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் வரும்போது அந்த ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்ல முதல்ல சொல்லக்கூடிய சிகிச்சை என்ன தெரியுமா? மணி, அடுத்து மந்திரம், அடுத்து ஔஷதம், அடுத்து தியானம். மணியை கொண்டு, மந்திரத்தை கொண்டு, மருந்துகளை கொண்டு, தியானத்தை கொண்டு கர்ம வினைகளால் ஏற்படுகின்ற நோய்களை நம்மால் தீர்க்க முடியும்னு சொல்லுகின்ற அந்த தெய்வ வியபாஷய சிகிச்சை தான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல அறிவியலுக்கு உட்படுத்தப்பட்டு, ஆராய்ச்சிகளுக்கு உட்படுத்தப்பட்டு இன்றைக்கு நிறைய நோய்களை தீர்க்க வெறும் அறிவியலால் மட்டும் முடியாது, ஆன்மீகமும் தேவை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஜப்பான்ல ஒரு ஆராய்ச்சி, தண்ணீர் இருக்கு இல்லையா, நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீர், ரெண்டு அறைகள்ல தண்ணீர் வைக்கிறாங்க. ஒரு அறையில் இருக்கக்கூடிய தண்ணீருக்கு நிறைய வகையான மந்திரங்கள், பிளசன்ட் மியூசிக், நல்ல விஷயங்கள், மனதுக்கு இதமான விஷயங்களை மட்டும் அந்த தண்ணீருக்கு எக்ஸ்போஸ் பண்றாங்க. இன்னொரு இடத்துல கச்சமுச்சன் சத்தம், எதிர்மறை எண்ணங்கள் இருக்கக்கூடிய அதிர்வலைகளை உருவாக்குறாங்க. ஒரு இரவு ஆறு மணி நேரம் இதை எக்ஸ்போஷர் பண்றாங்க. அடுத்த நாள் காலையில அந்த தண்ணீரை எடுத்து அதோடைய மூலக்கூறுகளுடைய அமைப்பை பார்க்கும்போது எந்த இடத்தில் நல்ல இசையும் மந்திரங்களும் இருந்ததோ அந்த இடத்தில் மிகப்பெரிய அளவுல ஆற்றல் இருந்ததை கண்டுபிடிச்சாங்க. அந்த மூலக்கூறுகளுடைய உருவாக்கம் சீராக இருந்ததை கண்டுபிடிச்சாங்க. அதே போல இன்னொரு இடத்துல பார்த்தோம், அந்த கெட்ட அந்த அதிர்வலைகளோடு இருந்த மூலக்கூறுகள் எல்லாம் சிதைந்து போய் அந்த தண்ணீருடைய மூலக்கூறுகளே உருமாறி இருந்ததை பார்த்தாங்க. அப்புறம்தான் ஒரு முடிவுக்கு எல்லாம் வராங்க. அதிர்வலைகளும் மந்திரங்களும் இன்றைக்கு கோவில்கள்ல எழுப்பக்கூடிய மணி ஓசைகள் கூட மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்குகிறது. கோவில் மட்டும் இல்ல, இன்னைக்கு ஒரு சர்ச் இருக்கு, சர்ச்ல ஒரு பெல் அடிக்கிறோம், அந்த சத்தத்தை நம்ம எல்லாம் கேட்கிறோம். அதே போல இன்றைக்கு ஒரு மசூதி இருக்கு, மசூதியில காலை நேர பூஜை, அதே போல அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஐந்து வேளை கடமை பூஜைகள் வரும்போது அந்த ஓதுகின்ற சத்தத்தை நம்ம சுத்தி இருக்க எல்லாரும் கேட்கிறோம். அப்ப நம்ம கேட்கிறோமோ புரியுதோ இல்லையோ, அது நம் மதம் சார்ந்ததோ இல்லையோ, அந்த அதிர்வலைகள் நமக்குள்ள நல்ல ஆற்றலை விதைக்கிறது அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அப்ப அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஸ்பிரிச்சுவலா சொல்லப்படும் போது அதுல இந்த மணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெம் ஸ்டோன்ஸை பத்தி நிறைய விஷயங்கள் வருவதை பார்க்கிறோம்.
நீங்க கோவில்கள் போங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரபலமாக இருக்கக்கூடிய புராதனமான கோயில்கள் எந்த கோவில்ல போனாலும் அந்த இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய, இறைவன் மேல் சாத்தக்கூடிய, அலங்காரம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல வைரங்கள், வைடூரியங்கள், முத்துக்கள், நவரத்தினங்கள், விலை மதிக்க முடியாத அளவுக்கு ஆபரணங்கள் இருக்கிறதெல்லாம் நம்ம நினைக்கிறோம் அதெல்லாம் வந்து ஏதோ ஒரு டொனேஷனுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு. கிடையாதுங்க. அவை ஒவ்வொன்றுமே அந்த கோவிலுடைய இறை சக்தியை பிரபஞ்சத்துடைய சக்தியோடு இணைத்து ஆற்றலை பெருக்குவதற்காக கொடுத்திருப்பது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு அமாவாசை வருது. அமாவாசை அப்ப என்ன ஆகும்? கடல் கொந்தளிக்கிறத நீங்க பாப்பீங்க. அதே போல பௌர்ணமி நாட்கள் வரும்போது அங்கேயும் கடல் கொந்தளிக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்? அறிவியல் என்ன சொல்லுது? நிலா வந்து பூமிக்கு கிட்ட வரும்போது எங்கெல்லாம் பூமியோட கிட்ட வருதோ அந்த இடத்துல நிலாவில் இருக்கக்கூடிய புவியீர்ப்பு விசை பூமியில் இருக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது, கடலுடைய அலைகள்ல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்றத சொல்றதை பார்க்கணும். அப்ப கடலுடைய அலையில இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற அதே நிலாவுடைய ஈர்ப்பு சக்தி நம்ம உடம்புக்குள்ள படும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய எழுபது சதவீதத்துக்கும் மேலா இருக்கக்கூடிய நீர்ல அதே மாற்றத்தை ஏற்படுத்தும் போது நமக்கும் இதே கொந்தளிப்பும் மற்ற விஷயங்களும் நடக்குது இல்லையா? நம்ம ஒவ்வொரு மனுஷனும் வித்தியாசமானவன், நம்முடைய கிரகாச்சாரங்கள் வித்தியாசமானது. அதனாலதான் சந்திராஷ்டமம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. ஏன் சந்திராஷ்டமம் டைம்ல நல்லது செய்யக்கூடாது, வெளியில போகக்கூடாது, வாய் சண்டை இழுக்கக்கூடாது, பிடிவாதம் பிடிக்கக்கூடாது, அமைதியா இருக்கணும், இறை தியானத்துல இருக்கணும்னு நம்ம சொல்றோம் தெரியுமா? ஏன்னா அந்த நேரத்துல சந்திரன் உங்க உடல்ல ஆதிக்கம் செலுத்தும் போது உங்க உடம்பில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மை மாறும்போது உங்களுக்கு கொந்தளிப்பான மனநிலையோடு நீங்கள் இருக்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும்? உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழல் அதிகமாகி தேவையற்ற சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அப்ப இந்த மாதிரி கிரகாச்சாரங்கள் நம்ம உடம்புல சுத்தி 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 வரும்போது நம்ம செய்யக்கூடிய தவறுகள், பாவங்கள், பொய்கள், பொறாமைகள் இதெல்லாம் நமக்கு அதிகமாகுது. ஒரு மனிதன் என்னதான் புத்திசாலியான மனிதனாக இருந்தாலும் செய்யக்கூடாத விஷயத்தை சில நேரங்கள்ல செய்து விடுவதற்கு காரணம் இந்த கிரகாச்சாரங்கள் தான். அப்ப இந்த கிரகாச்சாரங்களை எப்படி மாற்றுவது? ஒன்பது கிரகங்களிலிருந்து வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுகளை கட்டுப்படுத்துவதன் மூலமாக நம்முடைய வாழ்வை, நம்முடைய செயலை, நம்முடைய ஆயுளை, ஏன் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் வெற்றியுள்ளதாக மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு அறிவியல் மூலமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையுடைய ஒரு வெளிப்பாடு தான் இன்னைக்கு மணின்னு சொல்லக்கூடிய ஜெம்ஸ்டோன்ஸ். இந்த ஜெம்ஸ்டோன் வரிசையில இன்றைக்கு ஃபர்ஸ்ட் நான் ருத்ராட்சத்தை பத்தி பார்க்க போறேன்.
ஏன் ருத்ராட்சம் போடணுங்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு புரிஞ்சுதா? ஏன்னா இன்னைக்கு ஆற்றல் ஒன்பது கிரகங்களையும் கட்டுப்படுத்தி நம்முடைய வாழ்க்கை வெற்றியுள்ளதாக்கணும்னா அப்ப எனக்கு என்ன நான் போடணும், எதை போடக்கூடாதுன்னு குழப்பம் வருது இல்ல? அதனாலதான் இறைவன் சுலபமா என்ன பண்ணிருக்காருன்னா, நம்ம எல்லாருக்கும் நீ ஆணோ பெண்ணோ, நீ உனக்கு சனி கிரகம் அதிகமா இருக்கா, இல்ல குரு கிரகம் அதிகமா இருக்கா, செவ்வாய் நீச்சமா இருக்கா, புதன் வந்து வக்ரகதியில இருக்கா, எதையுமே பார்க்க வேண்டாம். ஒரே ஒரு விஷயம் உன்னோட உடம்புல நீ போட முடியும்னா உன்னுடைய தலைவிதியை, உன்னுடைய கர்மாவை மாற்ற முடியும்னு இறைவன் மனித குலத்திற்கு கொடுத்த பரிசு தான் ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சம் போட்டா அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்னு நிறைய கதைகளை நம்ம கேட்போம். இருந்தாலும் ஒரு அழகான கதை உங்க எல்லாருக்கும் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த கதையை கேட்ட பிறகு எல்லார் கழுத்துலயும் ருத்ராட்சம் இருக்குங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன் தெரியுமா? இன்னைக்கு ஏன் செய்யறோம் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு இருந்தா மட்டும்தான், இந்த புரிதலுடைய அடிப்படை நாம் நம்பிக்கையோடு செய்தால் மட்டும்தான் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். தேவதக்ரம் அப்படிங்கிற ஒரு நகரம், இது காசிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நகரம். அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய அந்தணர். அந்த அந்தணர் வந்து சிவ பூஜைகள்லையும் அதே நேரத்துல வந்து வேதம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லையும் மிகப்பெரிய அளவிலிருந்து அரசருக்கு நிகரான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய மாபெரும் அந்தணரா அவர் இருக்கார். அவருக்கு ஐந்து குழந்தைகள் இருக்காங்க. அந்த ஐந்து குழந்தைகளும் மிகப்பெரிய புத்திசாலிகள். அந்த முதல் நான்கு குழந்தைகள் முறையாக வேதம் படித்து அப்பாவுக்கு ஏற்ற பிள்ளை அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவுல வைதீகத்தின் மூலமாக தர்மஸ்தாபனம் செய்யக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு திறமையோடு இருந்த பிள்ளைகளாக இருந்தாங்க. இந்த ஐந்தாவது பிள்ளை, அவர் பேரு சந்தகன் அப்படின்னு பேரு. இந்த சந்தகன் மட்டும் ரொம்ப விளையாட்டு பிள்ளை. இப்ப சொல்லணும்னா ஒரு ஆட்டிசம் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை மாதிரின்னு நினைச்சுங்களேன். எப்ப பார்த்தாலும் விளையாட்டு, வேதத்துல இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. ஒரு பிராமணனா இருக்கிறதுனால பிராமண கடமைகள்லையும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. எப்ப பார்த்தாலும் விளையாடுறது, போறது, வர்றது அப்படியே இருக்காரு. தந்தையும் தாயும் தமையன்களும் அந்த குழந்தைய போட்டு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்து அடிக்கிறது, உதைக்கிறது, படிக்கணும்னு சொல்றது எல்லாம் செஞ்சு பாக்குறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல அவங்களே முடிவு பண்ணிடுறாங்க, சரி இதுக்கு மேல இவனுக்கு ஒண்ணும் நம்ம பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும் போது அந்த அந்தணர் வந்து அவனை கூப்பிட்டு, என்ன ஆனாலும் நான் கட்டுற ருத்ராட்சத்தை மட்டும் நீ கழட்டக்கூடாது, உன்னோட கழுத்துல இது இருந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனோட அவரோட கழுத்துல ஒரு ருத்ராட்சத்தை கட்டிடுறாரு. அவனுக்கு இதை ஏன் கட்டுறோம், இதோட பலன் என்ன, எதுவுமே கிடையாது. கழுத்துல ஒரு ருத்ராட்சத்தோட இருக்கான். நாட்கள் ஆகிறது. நான்கு சகோதரர்களும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தைகள்லாம் பிறக்குது, எல்லாமே வருது. குடும்பம் பெரியதாகி கொண்டே போகிறது. அந்த அந்தணர் பெரியவர் வந்து அவர் சமாதி ஆயிடுறாரு. அப்ப குடும்பத்தை நிர்வாகம் செய்வது இந்த நான்கு சகோதரர்களும் அவர்களுடைய மனைவிகளும்.
இந்த சந்தகன் வந்து எந்த வேலையும் செய்யாம வேற வேலைக்கு வீட்டுல வந்து சாப்பிட்டு போறதை மட்டும் வேலையா வச்சிருக்கிறதுனால இவங்க மனதுல இவனால் நமக்கு எந்த விதமான புண்ணியமும் கிடையாது, இவன் ஒரு உதவாக்கரை அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் உதாசீனப்படுத்தப்பட்டு அவனுக்கு வந்து உணவுகள்லாம் கொடுக்கப்படுது. இவனை எப்படி வீட்டை விட்டு வெளியில துரத்த முடியும் அப்படிங்கிற தீய எண்ணங்களும் அவங்க மனதுல கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்குது. இந்த நேரத்துல சேர மா சேர அரசை சேர்ந்த ஒரு அரசர், அவர் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை காளிக்கு நரபலி கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை கொண்டிருப்பவர். என்னதான் நரபலி கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசனாக இருந்தாலும் கூட நரபலி ஆகக்கூடிய அந்த மனிதருடைய குடும்பம் அவருடைய சம்மதத்தின் பேரில் இது நடக்க ஆரம்பிக்குது. பட் நமக்கே தெரியும், யாராவது போய் தலையை கொடுத்து என்ன பலி கொடுத்துருங்கன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம் இல்லையா? அப்ப வந்து இவங்களுக்கு நரபலி கொடுப்பதற்கான ஆட்கள் கிடைக்காத ஒரு சூழல் ஏற்படும் போது யாரை நரபலி கொடுக்கிறோமோ, யாரெல்லாம் நரபலிக்கு ஒத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு கோடி ரூபாய் பொன்னும் பொருளும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஊர் ஃபுல்லா தண்டாரா போடுறாங்க. அப்ப இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, இந்த சந்தகனால நமக்கு எந்த புண்ணியமுமே கிடையாதே, இவன் இருந்தா என்ன இல்லைனா என்ன, அப்ப இவனை வந்து நரபலிக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சு அந்த சந்தகன் கிட்ட போய் சொல்றாங்க. அவன் புத்தி சுவாதீனம் குறைவா இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கிறதுனால நீ அவங்க கூட போ, உனக்கு நல்ல சாப்பாடு போட்டு நல்ல துணிமணி கொடுத்து உன்னை நல்லா பார்த்துப்பாங்க, நீ அவங்க கூட போ அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்ப சந்தகன் வந்து சரி இவங்க சொல்றாங்களேன்னு நம்பி அந்த அரசர் கூட்டிட்டு வந்த படை வீரர்கள் கொடுக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் அந்த குடும்பம் வாங்கிட்டு இவரை வந்து அனுப்பி கொடுக்குறாங்க. கழுத்துல ருத்ராட்சம் இருக்கிறது, ருத்ராட்சத்தோட இந்த குழந்தை போறான். அந்த காளிக்கு பலி கொடுக்கக்கூடிய பூஜைகள் விமர்சையாக நடக்கிறது, ஹோமங்கள் நடக்கிறது. அந்த மாந்திரீகன் வந்து அந்த காளிக்கு முன்னால் அமர்ந்து அவன் செய்யக்கூடிய கடமைகளை செய்து இந்த சந்தகனை பலி கொடுப்பதற்கு கத்தியை எடுக்கிறான். அப்ப காளி தேவி பார்த்தா சந்தகனுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய ருத்ராட்சத்தை பார்த்த உடனே அவளுக்கு பதறி போய் எழுந்து வந்து சந்தகனை அந்த பலியிலிருந்து எடுத்து சந்தகனை பலி கொடுக்க இருந்த மாந்திரீகனை அவளுடைய திரிசூலத்தால் கொன்று விடுகிறாள். அப்ப அரசன் பயந்து போயிடுறான். ஐயோ அம்மா, இது எப்படி நடந்ததுன்னு தெரியல, என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது காளி தேவி சொல்றா, யாரெல்லாம் கழுத்தில் ருத்ராட்சம் அணிகிறார்களோ அவர்கள்லாம் இறைவனுடைய நேரடி பாதுகாப்பில் இருக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய கர்ம வினைகளால் ஏற்பட்ட சிரமங்களும் பாபங்களும் நீக்கக்கூடிய சக்தி, ஒன்பது கிரகங்களால் ஏற்படுகின்ற கெட்ட விளைவுகள் அனைத்தும் குறைந்து ஒன்பது கிரகங்களால் ஏற்படுகின்ற நல்ல விளைவுகளை ஆயிரம் மடங்கு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி இந்த ருத்ராட்சத்திற்கு உண்டு.
அதனால இந்த சந்தகனுக்கு உன்னுடைய மகளை மணம் முடித்து வைத்து உனக்கு வாரிசாக நீ அனு நீ அனு அறிவிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா உன்னையும் இந்த ஹோமத்திலேயே எரித்து சாம்பலாக்கி விடுவேன்னு சொல்லிட்டு காளி உக்ரமாக அவனுக்கு ஆணையிடுகிறாள். காளியும் சந்தகனை பார்த்து, உன்னுடைய தந்தையார் கொடுத்த ருத்ராட்சம் அப்படிங்கிறது சாதாரணம் கிடையாது. ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டாலே எல்லா கிரகங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி உனக்கு ஏற்படும். அதனால நீ வந்து இந்த ருத்ராட்சத்தை போட்டிருக்கிறதுனால உனக்கு என்ன வரம் வேணாலும் கேளு, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவனுடைய புத்திசாலித்தனத்திற்கும் அவனுடைய தைரியத்திற்கும் திறமைக்கும் தேவையான ஆற்றலை கொடுத்து, எந்த குடும்பம் இவனை ஏமாற்றி இங்கே பலிக்காக அனுப்பியதோ அந்த குடும்பத்திற்கு தீராத நோய் ஏற்படட்டும் சொல்லி சாபத்தை கொடுத்து அந்த சந்தகனுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் பிரசன்னமாக மாற்றி அரசர் செய்த தவறுகளை மன்னித்து அரசும் மக்களும் நன்றாக இருப்பதற்கு தேவையான ஆற்றலை வரமாக அருளினார் அந்த காளிதேவி. சந்தகனுடைய குடும்பத்தினர் வந்து செய்த பாவத்தால் தொழுநோயினால பாதிக்கப்பட்டு வராங்க சந்தகனை சந்திக்க. சந்தகன் இந்த ருத்ராட்சத்துடைய மகிமை என்ன அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து அவர்கள் அனைவருக்குமே ருத்ராட்ச உடைன்னு சொல்லக்கூடிய உடல் முழுவதும் ருத்ராட்சத்தை கட்டி வைக்கக்கூடிய ஒரு சிறப்பு சிகிச்சையை செய்து அவர்களும் இறைவனை பூஜித்து அந்த தொழுநோயிலிருந்து முழுமையாக குணமடைவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த அளவுக்கு உடலில் ஏற்படுகின்ற, மனதில் ஏற்படுகின்ற கர்ம வினை, ஆத்மாவால் ஏற்படுகின்ற, கிரகங்களால் ஏற்படுகின்ற நோய்களையும் பாவங்களையும் தீர்க்கக்கூடிய சக்தி இருக்கிறதுனால இறைவனுடைய மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நாம் பார்ப்பது எதுனா ருத்ராட்சம் தான். அப்ப நீங்க சொல்லுங்க, ருத்ராட்சத்தை விட சிறப்பான நீங்க சொல்லக்கூடிய நவரத்தினங்கள் ஏதாவது ஒன்று இருக்க முடியுமா? நம்ம சிவனடியார்கள் எல்லாம் ருத்ராட்சத்தை போட்டு சுத்தும் போது நிறைய பேர் பார்ப்பாங்க, என்ன ருத்ராட்சத்தை போட்டிருக்காரு, அவர் வந்து ஒரு பணம் இல்லாதவர், செல்வம் இல்லாதவர் நினைப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா, யாரெல்லாம் ருத்ராட்சத்தை அணிகிறார்களோ அவர்கள் தான் இந்த உலகத்துல மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் அப்படிங்கிற ஒரு உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா ருத்ராட்சத்தை அணிவது அப்படிங்கிறது நவ கிரகங்களையும் கட்டுப்படுத்தக்கூடியது. நீங்க வைரம், வைடூரியம், கோமேதகம், பவழம், முத்துன்னு சொல்லக்கூடிய புஷ்பராகம் உட்பட இன்றைக்கு உலகத்திலேயே கிடைக்காத ஒரு வைரத்தை கொண்டு வந்து நீங்க உடல்ல அணிந்தாலும் கூட உங்களுக்கு கிடைக்காத புண்ணியமும் வெற்றியும் புகழும் ஆரோக்கியமும் ருத்ராட்சத்தை அணிந்தாலே கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒன்று ருத்ராட்சம். என்னுடைய அனுபவத்துல ருத்ராட்சத்தை ஐந்து மருத்துவ பயன்களுக்காக நான் பயன்படுத்தியிருக்கேன். முதலாவது, ஆட்டிசம் சார்ந்த குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா அவங்களால பேசவே முடியாது. வாய்ப்பேச்சற்று அந்த குழந்தைகள் இருக்கிறத பார்ப்போம். அப்ப என்னுடைய குரு இருந்தார், அவர் இப்ப இல்ல. அந்த குரு வந்து மிகப்பெரிய ஒரு வைத்தியர். அப்ப ஒரு முறை நான் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கேட்டேன், இந்த குழந்தைகளுக்கு நம்ம என்ன பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு. நீ என்ன கொடுப்பேன்னு அவர் என்கிட்ட கேட்டார். அப்ப நான் ரொம்ப யோசிச்சு பார்த்து சொன்ன, ஆட்டிசம்ங்கிறது பிரம்மஹத்தி தோஷத்துல வந்து ஒரு நோயாக இருக்கிறதுனால ருத்ராட்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சேன். சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அதுதான் மருந்து. இந்த ருத்ராட்சத்தை நல்லா அரைச்சி, இல்ல நம்ம வந்து நல்லா நம்ம உரைகள் வச்சு உரசி அதுல ஒரு துளி தேனும் ஒரு துளி நெய்யும் சேர்த்து குழந்தைகளோட நாவல நம்ம தடவிட்டு வந்தோம்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய மனநோய், அவர்களுக்கு ஏற்படுகின்ற மூளை வளர்ச்சி சார்ந்த நோய்கள் அனைத்துமே மிகப்பெரிய அளவில் மாற்றமடையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நீ இதை செஞ்சு பாரு அப்படின்னாரு. இது அவர் எனக்கு சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆச்சு. இன்னும் அவர் கூடிய உரையாடியது எனக்கு ஞாபகம் இருக்கு. இன்று வரை ஆயிரக்கணக்கான ஆட்டிசம் குழந்தைகளுக்கான சிகிச்சையில மிக முக்கியமான சிகிச்சையாக நான் கொடுத்திருப்பது எதுன்னு கேட்டீங்கன்னா ருத்ராட்சம் தான். சோ இன்றைக்கு யாரெல்லாம் வீட்டுல குழந்தைக்கு திக்குவா இருக்கு, குழந்தை படிப்பு ஏற மாட்டேங்குது, குழந்தைக்கு கொஞ்சம் மனம் வளர்ச்சி குறைவா இருக்கு, உடல் வளர்ச்சி குறைவா இருக்கு, பிடிவாத குணம் அதிகமா இருக்கு, வம்பு சண்டை இழுக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, நீங்க எல்லாருமே ருத்ராட்ச சூரணம் கடையில போய் ஒரு கிலோ ருத்ராட்சம் வாங்குங்க. நாட்டு மருந்து கடையில வாங்கினே ஒரு கிலோ ருத்ராட்சம் முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் தான் இருக்கும், வாங்குங்க. அதை நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அந்த கொதிக்கிற தண்ணியில ருத்ராட்சத்தை போடுங்க. உள்ள இருக்கக்கூடிய மண், தூசி, கழிவு எல்லாம் போயிடும். நல்லா கையை போட்டு பிசைஞ்சு அதை நல்லா கிளீன் பண்ணிட்டு எடுத்து கொண்டு போய் மாடியில வெயில்ல காய வைங்க. வெயில்ல காய வச்சு எடுத்த ருத்ராட்சத்தை நல்லா போட்டு இடித்து அதை உடைத்து அதை மிக்சியில போட்டு நல்லா அரைச்சி சாஃப்ட் பவுடரா ஒரு கிலோ ருத்ராட்சம் போட்டு நீங்க அரைச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுநூத்தி ஐம்பது கிராம் சூரணம் கிடைக்கும். அந்த எழுநூத்தி ஐம்பது கிராம் சூரணத்தை ஒரு துணியில போட்டு நீங்க சலிச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூறு கிராம் சாஃப்டான பொடி கிடைக்கும். இந்த இருநூறு கிராம் பொடியை தினசரி ரெண்டு கிராம் அளவுக்கு அந்த பொடியை எடுத்து ஒரு துளி தேன் ஒரு துளி நெய் கலந்து ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தினசரி நீங்க கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த குழந்தைகளுடைய பேச்சு திறன், குழந்தைகளுடைய சிந்தனை திறன், மூளை வளர்ச்சி, இன்னைக்கு நிறைய குழந்தைங்க மொபைல் அடிக்டா இருக்கிறதெல்லாம் பார்க்கறோம்ல, இதெல்லாம் குறையறத நீங்க பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மருத்துவ ரீதியாக ருத்ராட்சம் ஒரு மிகச்சிறந்த மருந்து. இரண்டாவது, புற்றுநோய்க்கு ருத்ராட்சம் ஒரு மிகச்சிறந்த மருந்து. யாரெல்லாம் நம்ம வீட்டுல புற்றுநோயால அவதிப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த ருத்ராட்ச சூரணத்தை நான் சொன்ன மாதிரி செஞ்சு தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி அந்த ருத்ராட்சத்தை கொடுங்க.
ருத்ராட்சத்தோட வெளிப்புற அமைப்பும் புற்றுநோய் கட்டியோட அமைப்பும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இறைவன் பாருங்க, ஒரு மனிதனால் தீர்க்க முடியாத நோய், மருத்துவத்தால் தீர்க்க முடியாத நோய், கர்ம வினைகளால் ஏற்பட்டு தீர்க்க முடியாத நோய்களை கூட குணப்படுத்தக்கூடிய சக்தி இறைவன் அதற்கும் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பதில் தான் இந்த ருத்ராட்சம். அப்ப இதை கொஞ்சம் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சோம்னா புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் குறைந்து அந்த நோய்த்தன்மை குறையறதை நம்ம பார்க்கலாம். குழந்தையின்மைக்கு ருத்ராட்சம் ஒரு மிகச்சிறந்த மருந்து. இன்னைக்கு இந்த பிரம்மஹத்தின்னு நம்ம சொல்லும் போது மனநோய் மட்டும் கிடையாது, வாரிசை உருக்க முடியாத அளவுக்கு வாரிசு உருவாக முடியாமல் இருந்து நம்முடைய தலைமுறை நம்மோடவே அழிந்து போகுமோன்னு சொல்லக்கூடிய நோய் கூட பிரம்மஹத்தி தான். அப்ப பிரம்மஹத்தி தீரணும்னா முதல்ல என்ன பண்ணும்? ருத்ராட்சத்தை கழுத்துல கட்டணும். கழுத்துல கட்டினா மட்டும் போதாது, நான் சொன்ன மாதிரி சூரணம் செய்து அதை கஷாயமாக நெய்யோடு தேனோடு கலந்து சாப்பிட்டா கூட உங்களுக்கு குழந்தை உருவாவதற்கு பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நான்காவது, தீராத நாட்பட்ட நோயோடு அவதிப்பட்டு கொண்டிருப்பவங்க நம்ம யார் இருந்தாலும் சரிங்க, இந்த மூட்டு வலி இருக்கு, முதுகுத்தண்டு வலி இருக்கு, வயிறு புண்ணு இருக்கு, குடல் புண்ணு இருக்கு, இதய நோய் இருக்கு, ஈரல் நோய் இருக்கு, எதா இருந்தாலும் ரெண்டு கிராம் ருத்ராட்சத்தை தேன் மற்றும் நெய் கலந்து சாப்பிடுங்க, நல்ல மாற்றம் இருக்கிறத பார்க்க முடியும். அஞ்சாவது ரொம்ப முக்கியமானது, மனநோய்க்கு ருத்ராட்சம் மிகச்சிறந்த மருந்து. மனச்சிதைவு நோய், ஸ்கிசோஃப்ரீனியா, பைபோலார் டிசார்டர். இதை விட முக்கியம் இன்னொன்னு ரொம்ப நல்லா நீங்க பாருங்க, வீட்டுல குடி பழக்கம் போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்க யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு ருத்ராட்சத்துல பண்ண டீ கொடுங்க. வேற ஒண்ணுமே நீங்க பண்ண வேண்டாம். இறை நம்பிக்கையோட ஆறு மாசம் மூணு கிராம் ருத்ராட்ச சூர்ணம் முந்நூறு மில்லி தண்ணியில போடுங்க, நல்லா கொதிக்க வைங்க, நூறு மில்லியா குறைங்க, வடிகட்டுங்க. வடிகட்டி எடுக்கக்கூடிய ருத்ராட்ச சூரணத்தை தினசரி அவங்களுக்கு காலையில ஒரு வேளை, மாலையில ஒரு வேளை உணவுக்கு முன்பு கொடுங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டும் குடிப்பழக்கத்தை நிறுத்தத்துக்காக இதை கொடுக்குறேன்னு சொல்லாம டீயா கொடுங்க. ஏன்னா மனிதனுக்கு அகம்பாவமும் கர்வமும் ரொம்ப அதிகங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஓ, நீ குடிப்பழக்கத்தை நிறுத்தத்துக்கு இதை கொடுக்குறியா, நான் குடிக்கிறேன்னு சொல்லி வீம்புக்கு போகக்கூடிய மனிதனுடைய அகம்பாவம் இருக்கே அப்பா, அதுக்கெல்லாம் மருந்தே இந்த உலகத்துல கிடையாது. அப்ப அவங்களுக்கு இந்த டீயை கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அவங்களுடைய குடிப்பழக்கம், மது பழக்கம், போதை பழக்கங்கள் குறையறத நம்ம பார்க்க முடியும். இந்த குடிப்பழக்கம் போதை பழக்கங்களுக்கு அடிமையான நோய்க்கு பேரு பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிசார்டர்னு சொல்லுவாங்க, பிபிடின்னு சொல்லுவாங்க. இந்த பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிசார்டர் வரும்போது அதை மாற்றக்கூடிய, நோயுடைய வீரியத்தை குறைக்கக்கூடிய, கெட்ட பழக்கங்களிலிருந்து நமக்கு விடுதலை அளிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருமருந்து எது? ருத்ராட்சம் தான். ஆன்மீக வழியில் பார்த்தாலும் சரி, ருத்ராட்சத்தை கழுத்துல போட்டு நீங்க அணிஞ்சீங்கனாலே, இந்த சந்தகன் என்ன பண்ணாராம், இந்த காளி வரம் கொடுத்து அரசன் ஆன பிறகு கழுத்திலிருந்து கால் வரை, கண், தலையில வெறும் ருத்ராட்சத்தை மட்டுமே வந்து உடையாக அணிந்தார். அவ்வளவு ஒரு ருத்ராட்சம் போட்டதுக்கே என்னோட உயிர் காப்பாற்றப்பட்டு ஒரு நாட்டுக்கு அரசனாக நான் மாற்றப்பட்டேனே, அப்ப உடல் முழுவதும் ருத்ராட்சம் தரித்தால் நான் எவ்வளவு நல்ல பலன்களை அடைவேன் அப்படின்னு சொல்லி ஒரு அவரோட அந்த இதிகாசத்துல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த ஏன் நான் அவங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன்னா, எனக்கு கடன் பிரச்சனை, எனக்கு தொழில் பிரச்சனை, எனக்கு யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, எனக்கு வாழ்க்கையில முன்னேறவே முடியல, எனக்கு புத்திசாலித்தனம் இருக்கு இருந்தாலும் என்னால பாசிட்டிவா இருக்க முடியல, எவ்வளவு பேர் கஷ்டப்படுறோம், இந்த ஜோசியரை பார்க்கலாமா, இந்த பரிகார கோயிலுக்கு போலாமான்னு எவ்வளவு பேர் ஓடிக்கிட்டு இருக்கோம். எதுவுமே வேண்டாங்க, ஜஸ்ட் ஒரு ருத்ராட்சம் போடுங்க. இதுல மாத விளக்குல ருத்ராட்சம் போடக்கூடாது, இதுல வந்து சாவுல ருத்ராட்சம் போடக்கூடாது, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. சிவன் அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா தூய்மையானவன் அர்த்தம். எந்த மாசு மருவுமே கிடையாது, எந்த அழுக்கும் கிடையாது, எந்த பொய்யும் கிடையாது, வெறும் உண்மை ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய சிவபெருமான். அந்த சிவனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய ருத்ராட்சத்துக்கு களங்கமே கிடையாது. நல்லது கெட்டது, மாத விளக்கு நேரம், குடும்பம் நடத்தும் போது, தாம்பத்தியம் இருக்கும் போது, எந்த நேரத்தையும் ருத்ராட்சத்தை நீங்கள் அணிந்து கொண்டிருக்கலாம். அதுல எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. முதல்ல நம்ம ரெண்டு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஒண்ணு ஆரோக்கியம், இன்னொன்னு ஆன்மீகம். ஆன்மீகமாக நீங்க ஒரு சன்னியாசியாக மாறும்போது அல்லது ஒரு சன்னியாசினியாக நீங்க மாறும்போது உங்களுக்கென்று கடமைகள், உங்களுடைய உடை, உங்களுடைய ருத்ராட்சத்தை பயன்படுத்துகின்ற முறைங்கிறது வேற. ஆனா ஆன்மீகத்துல இல்ல, லௌகிகத்துல தான் நம்ம இருக்கோம். நல்வழியில இருக்கணும், தர்ம வாழ்க்கை வாழணும், கெட்ட பலன்களை குறைக்கணும், கெட்ட பலனற்ற வாழ்க்கைக்கு போகணும்னு நம்ம நினைச்சோம்னா அதுக்கு நிச்சயமாக நமக்கு தேவையானது ஒரு ருத்ராட்சம் தான். இதுல ஒரு முகம் நல்லதா, ரெண்டு முகம் நல்லதா, நான்கு முகம் நல்லதா, பன்னெண்டு முகம் நல்லதா, இந்த கேள்விகள்லாம் நமக்கு தேவையே இல்லைங்க. உங்களுக்கு இறைவன் அருளால நீங்க ஒரு கடைக்கு, ருத்ராட்ச கடைக்கு போங்க, கண்ணை மூடுங்க, இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க, கையை தொட்டு ஒரு ருத்ராட்சத்தை எடுங்க, அதுதான் சாமி உங்களுக்கு கொடுத்த ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து நல்லா தண்ணியில போட்டு சுத்தம் செய்து காலையில எழுந்து குளிச்சுட்டு இறை வணக்கத்தை சொல்லி ஒரு கருப்பு கயிறு அல்லது சிகப்பு கயிறுல போட்டு உங்க கழுத்துல கட்டிங்க. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பிறந்த குழந்தையிலிருந்து இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டிலேயே ரிச்சஸ்ட் டிஸ்ட்ரிக்ட்னா எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்க சொல்வீங்க? கோயம்புத்தூர் நம்ம சொல்லுவோம், திருப்பூர் சொல்லுவோம், அந்த பெல்ட் நம்ம கொங்கு மண்டலத்தை தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? மற்ற இடங்கள்லாம் பணம் இருக்கு, ஆனா தொழில் வளத்தோடு பணமும் சம்பாதித்து நல்ல ஆரோக்கியமா இருக்கக்கூடிய ஒரு ஒரு கூட்டம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலம் தான். நீங்க கொங்கு மண்டலத்துக்குள்ள போய் ரோட்ல போற இருபது பேரை பாத்தீங்கன்னா பத்து பேர் கழுத்துல ருத்ராட்சம் இருக்கிறத பார்க்க முடியும்.
ஒரு ஊரே சுபிக்ஷமா இருக்கு, ஒரு மாவட்டமே சுபிக்ஷமா இருக்குன்னா அதுக்கு காரணம் என்ன? அங்க இருக்கவங்கெல்லாம் இறைநிலையோட இருக்கிறது தான் காரணம். அந்த இறைநிலையை நாம் அடைவதற்கும் நமக்கு ருத்ராட்சம் தேவை. ஸோ இன்னிலிருந்து இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்க எல்லாரும் கழுத்துல ஒரு ருத்ராட்சமாவது போடுவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். இதை நீங்க போட்டு இந்த ருத்ராட்சத்தை இறை நம்பிக்கையோடு போட்டு நவகிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய, நான் வந்து வைரக்கல் போடுறேன், நான் பச்சைக்கல் போடுறேன், நான் பவழம் போடுறேன், இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் இல்லாம ஒரு ருத்ராட்சம் போதும் உங்களுடைய நவகிரகங்களை கட்டுப்படுத்தி உங்களுடைய ஆரோக்கியத்தையும் உங்களுடைய வாழ்க்கையும் மேம்படுத்த இதை செய்வீங்கன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை உங்களோட நட்பு வட்டாரங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. இது சார்ந்த சந்தேகங்கள் ஏதாவது இருக்குன்னா எனக்கு இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. எனக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அதற்கு பதில் சொல்ல நான் காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் பக்தி ஒளியுடைய மற்றொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.